எதுக்குடா இவ்வளோ கரசனமாக வர்ற? பீக்கங்காய் பிடுங்கின மாதிரி அவரைக்காய் பிடுங்கலாம்னா கண்டிப்பாக மாட்டேன், தர மாட்டேன். என்னடா காய் பொறிக்க பொறிக்க தீர மாட்டேங்குது. இவ்வளோ காய் என்னடா பண்ணுறது? ப்ரௌனி சாப்பிட்றியாடா? உனக்கு உனக்கு தரேன். பச்சை காய் வேறு இருக்குது இன்னும். இங்கே வா. அடே இன்னும் உள்ள காய் இருக்குதுடா, தெரிய மாட்டேங்குது. கீழே உட்காருங்காட்டி தான் நிறைய தெரியுது. இங்கே பாரு. இரு, அவரைக்காய் பொறிக்கலாம், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பொறிச்சிட்டு கீழே விழுந்துட மாட்டேங்குதுடா, வாளி வேறு நிறைஞ்சு போச்சு. ப்ரௌனி போய் அந்த பக்கெட் எடுத்துட்டு வாடா, பெரிய பக்கெட்டை. போ, பெரிய பக்கெட் எடுத்துட்டு வா. சுற்றி சுற்றி அங்கிட்டு போனாலும் இங்கிட்டு காய் மிஸ் ஆகிருக்கு பாரு. இங்கே பாரு, இங்கே இப்போ தானே பார்த்தேன். எப்போடா சரி விடு, அது காய் விதை வந்துட்டு போகுது. கீழே தொட்டி விட்ற, ஏன்டா இப்படி பண்ணுற? ஆ, அறிவே இல்லை உனக்கு. இப்போ போல வா ப்ரௌனி. இங்கே பாரு, பக்கெட் நிறையா அவரைக்காய். போ போலாம் போ.
வா போய் பச்சை காயை பறிச்சுட்டு வரலாம். ஒரு செடி எவ்வளோ காய். சரி வா போய் பச்சை காய் பறிச்சுட்டு வரலாம் வா.